Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை யோசுவா புஸ்தகம் 6வது அதிகாரம் 20வது வசனம். எக்காலங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. ஹல்லேலூயா. அன்பு தேவப்பிள்ளை, உங்க வாழ்க்கையில பயங்கரமான போராட்டம், இதுக்கு நான் மலை போல பிரச்சனை இருக்கு, எப்படிதான் வெளியே வர முடியும்னு எனக்கே தெரியலன்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஒருவேளை உங்கள் வியாதினால இது என்னை கொண்டே போகும், இந்த வியாதினால எப்படி நான் செத்து தான் போவேன் அப்படி பயந்துட்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. இல்ல உங்க பிள்ளைங்களை குறிச்சு, இந்த பிள்ளைங்களால என்னை கெட்ட பேர் தான் வந்துட்டு இருக்குது, என்னை நிம்மதியா இருக்க முடியலையே, இல்ல இந்த பெற்றோரை குறிச்சு இவங்களால எங்களை என்ன மன அழுத்தப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இல்ல நீங்க இப்போ செய்யற வேலை பயங்கரமான அழுத்தமா இருக்கிறா, பயங்கர டார்ச்சரா இருக்குது, என்ன மட்டும் ஏன் டார்ச்சர் பண்றாங்க, என் கூட எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி நடக்கிறதுனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் அவங்களுக்கு ஏத்த மாதிரி நடக்காதனால அவங்க சொல்றதெல்லாம், ஏன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி என்ன சொல்லுவாங்க, தாளம் தட்டுறவங்க, எப்படி சொன்னாங்க, ஜால்ரா அடிக்கிறவங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க தான் எல்லாம், நீங்க தான் கடவுள்னு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களை அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஹல்லேலூயா. அதே இது உண்மையும் உத்தமாக இல்லைன்னா இல்ல, சரின்னா சரின்னு சொல்ற ஜனங்களை அதிகமான ஜனங்களுக்கு பிடிக்காது, மேல் அதிகாரிகளுக்கு பிடிக்காது. நம்ம பிரச்சனை அப்படியே தான் போயிட்டே இருக்கும், பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்கும். அப்படி யோசிக்கிறீங்களா? அதே போல உங்களால முடியாத காரியம், இது நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, இது தோல்விதான், வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி என்ன பெரிய காரியமா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில இப்ப நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களே, இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது நினைக்கிறீங்களே, இந்த ஒரு காரியம் மட்டும் முடிஞ்சுன்னா என் வாழ்க்கை எப்படியோ போயிருக்கும், ஆனா அது இப்படி இருக்குதேன்னு சொல்லி வந்து என்ன சொல்லுவாங்க, வந்து நூலா போயிடும் சொல்லுவாங்க. எப்படி வந்து வந்து போய்கிட்டே இருக்கிறேனே அப்படி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. எரிகோ கோட்டையை போல உங்க வாழ்க்கையில பெரிய போராட்டத்தை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களா? இந்த கோட்டையை தகர்த்து நான் எப்படி வெளியே வர முடியும், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வர முடியும்னு சொல்லி சிந்திச்சுட்டு இருக்கீங்களா? தேவப்பிள்ளை, ஆண்டவர் எரிகோ கோட்டைனா பெரிய கோட்டை. எப்படி நம்ம சொல்லல, பெரிய பெரிய பீரங்கி வச்சு அடிச்சாலே தகர்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க சில பழைய காலத்துல சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட கோட்டைகள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பயங்கரமா அதை காட்டுல 1000 மடங்கு யாரும் உள்ள போக முடியாது அப்படிப்பட்ட ஒரு கோட்டையை ஆண்டவர் என்ன செய்யறாரு? தேவ பிள்ளைகள் துதித்து ஆராவரித்து என்ன செஞ்சாங்க? எக்காலம் ஊதுகையில 7 நேரம் ஊதும் போது, 7 நாளும் 7 நேரம் ஊதும் போது என்ன செஞ்சாங்க? இடிந்து கீழே விழுந்தது. ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவர் நோக்கி துதித்து ஆரவாரித்து ஆண்டவர் சொன்ன காலையில 4 மணி 5 மணிக்கு ஜெபிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில உள்ள ஆசீர்வாத தடைகள்லாம் மாறிப்போம். உங்க வாழ்க்கையில இனி இந்த வியாதி என்னை விட்டு போகவே போகாதுன்னு நினைப்பீங்க பாத்தீங்களா? அதுல சிலவங்க நினைப்பாங்க, இந்த வியாதி இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அதுல ஒரு சமாதானம் இல்லையே, அந்த வியாதியோட மன அழுத்தப்படுறேன், மனநிலை பாதிக்கப்பட்ட போற இருக்கிறேன், சமாதானமா இருக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, எத்தனையோ பேர் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க, ஆனா என்னால மட்டும் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க இருக்கிற இடத்துல உங்களை உயர்த்த வல்லவரான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எரிகோ கோட்டையை யாராலும் தகர்க்க முடியாதுன்னு நினைச்ச அந்த கோட்டையை அந்த இடிந்து விழ பண்ணின ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எரிகோ கோட்டை போல உள்ள பயங்கரமான பிரச்சனைகள் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்ற நான் வல்லவராய் இருக்கிறேன்னு சொல்லுறாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவை மட்டும் நீங்க போராடி ஜெபித்து பாருங்க. ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபிச்சீங்கன்னா அந்த ஜெபத்திற்கு 100க்கு 100 பலன் உண்டு. ஹல்லேலூயா. ஏதோ ஒரு மனுஷன் போய் நம்ம ஷேர் பண்ணணும்னா அந்த மனுஷன் 1க்கு 100 பேர்ட்ட ஷேர் பண்ணிடுவாங்க. அதனால நமக்கு என்ன ஆகும்? கெட்ட பேர் தான் உண்டாகும். இது தேவையா? ஐயோ இவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு, இவங்களா சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைப்போம், அவங்களும் ஷேர் பண்ணிடுவாங்க. ஹல்லேலூயா. இது தேவையா? நம்ம தனிமையா இருக்கும்போது ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துட்ட, இயேசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, நீரே எனக்கு தாயும் தகப்பனுமா இருந்து எனக்கு இந்த காரியத்தில் நல்ல காரியங்கள் செய்யுங்க. நீ எத்தனையோ பிள்ளைகள் திருமண வயசாகி திருமணம் முடியாம இருக்காங்க. இன்னும் திருமணம் முடிந்து அடுத்த வாழ்க்கையில என்ன செய்யறாங்க? கணவனை இழந்து இல்ல மனைவி இழந்து இனி என்ன செய்யணும்னு இருக்காங்க. நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் வாழ்க்கை உங்க வாழ்க்கையில ஹல்லேலூயா என்ன செய்வாரு? எரிகோ கோட்டை போல உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உடைத்து மாற்றி ஜெயம் கொடுப்பார். ஆண்டவர் பிள்ளைங்க அந்த நாட்கள்ல ஆண்டவரை துதிச்சு ஆராதிக்கும் போது எக்காலம் ஊதும் போது என்ன நடந்ததுன்னா, அவ்வளவு இடிந்து முடியாத அந்த கோட்டை, மலை போல உள்ள கோட்டை என்னாச்சுன்னா இடிச்சு என்ன செய்யுது, இடிந்து தூள் தூளா போயிட்டு. ஹல்லேலூயா. என்ன செய்வாங்க? புட்டு குத்தியில என்ன செய்வாங்க? ஒரு புட்டை எல்லாம் மாவெல்லாம் போட்டுட்டு என்ன செய்வாங்க? அதுக்கு ஒரு டைலாக் சொல்லுவாங்க எல்லாரும், புட்டை இடி, மாவு இடிக்கும் போது புட்டு மாதிரி ஜலிச்சு மாவா வருதுன்னு, கட்டியான அந்த அரிசி மாவா வந்துருது. அதே மாதிரி அந்த கோட்டை இரும்பு கோட்டை மாதிரி இருக்கிற அந்த கருங்கல் கோட்டை என்னாச்சு? இடிந்து மாவு மாதிரி எப்படி மணல் மாதிரி பொடிஞ்சு விழுந்துட்டு. இது யாரால முடியும்? நம்மளால முடியுமா? நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாதே. ஹல்லேலூயா. நம்ம எதுவுமே முடியாது. நம்மளுக்கு ஆண்டவர் நிச்சயமா ஏசப்பா செஞ்சாதான் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வதித்தாதான் உண்டு தேவ பிள்ளை. அதனால உங்களுக்கு வாழ்க்கையில இயற்கைக்கு மாறப்பட்ட ஏதோ வியாதிகளா, போராட்டங்களா, பிரச்சனைகளா, இந்த மனுஷராலோ மனுஷிகளாலோ அதிகாரிகளாலோ அதிபதிகளாலோ யாராகட்டும் உங்களால இது முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவ பிள்ளை, தேவன் என்ன செஞ்சாரு? எரிகோ கோட்டை இடிந்து விழ பண்ணின தேவனுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற இந்த சின்ன காரியம் அவருக்கு வந்து இது மலையே இல்லை, இது ஒரு தூசி. என்ன சார், இதுல ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒரு விஷயமே இல்லை. உங்க காரியத்தை சரி பண்ணக்கு நீங்க எந்த இடத்துல இருந்து நீங்க இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு இருந்தாலும் உடனே முழங்கால் படிட்டு நீங்க ஜெபிச்சு பாருங்க. ஆண்டவர் நல்ல ஒரு மாறுதல் கொடுப்பாரு. அது வியாதியா இருக்கட்டும், போராட்டம் இருக்கட்டும், கடன் நெருக்கடியா இருக்கட்டும், பொருளாதார தடைகள், மேன்மை ஆசீர்வாத தடை, எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், அதுல இருந்து விடுதலை கொடுக்க ஆண்டவர் வச்சுக்குமார் இயேசு கிறிஸ்துக்கு ஒரு விஷயமே இல்லை. ஹல்லேலூயா. அவர் என்ன செய்யறாரு? எரிகோ கோட்டையை இடிந்து விழ பண்ணின தேவனுக்கு இது உங்க விஷயம் சாதாரண விஷயம், கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை உதவி செய்வார். இனி எரிகோ கோட்டையை இடிந்து விழ பண்ணின தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையில ஆண்டவரே எக்காலத்தை ஊதுகையில், ஆண்டவர் ஜனங்களை ஆர்ப்பரிக்கையில், ஆண்டவரே எரிகோ கோட்டை ஆண்டவர் இடிந்து விழுந்தது என்று சொன்னீரேப்பா. இந்த நாட்கள் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எரிகோ கோட்டை போல இது முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது, இதுல ஜெயமே இல்லை, இந்த பாவத்திலிருந்து என்னால வெளி வரவே முடியாது, இந்த காரியம் மட்டும் வெளியே தெரிஞ்சா என்னுடைய வாழ்க்கை தற்கொலை பண்ணி சாகதான் வேண்டும். ஆண்டவரே, அந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள், சில கேசுகள் ஆண்டவரே, சில குற்றங்களுக்கான கேசுகள்ல ஆண்டவரே மாட்டி இருந்தாலும் அந்த காரியத்துல இனிமேல் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் ஏசப்பா, எனக்கு இரக்கம் செய்யுங்கன்னு நீங்க மன்னிப்பு ஆண்டவர் சமூகத்துல கேட்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுங்க தகப்பனே. இனி தாயை இழந்து தகப்பனை இழந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே தாயும் தகப்பனுமாய் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் என்னதான் படித்தாலும் ஞாபக சக்தி, மெமரி லாஸ், ஞாபக சக்தி வரவே மாட்டேதுன்னு சொல்ல பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, ஆண்டவரே இந்த பிள்ளைகளை வாழ்க்கையில நல்ல ஞானம், புத்தி, அறிவு, ஞாபக சக்தி கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் சொன்னீங்கப்பா. உமக்கு பயந்து வாழ இந்த பிள்ளைகளை இறக்க செய்யுங்கப்பா. உம்முடைய சமூகத்தில் அழுது புலம்பி ஜெபிக்கிற அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுங்கப்பா. எரிகோ கோட்டை போல இவங்க வாழ்க்கையில இருக்க எல்லா கோட்டைகளும் அந்த காலத்தின் வல்லமையில பிசாசின் கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்வீராக, அற்புதம் செய்து இந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.